Hello all, welcome to my channel. வீக்கெண்டில் டிமார்ட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு கடைசியில் டிமார்ட்டில் க்ரௌடடாக இருந்து நாங்கள் ரிலையன்ஸ்க்கு வந்துட்டோம். ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் வந்து டிமார்ட் வந்ததுனால நிறைய buy one get one offer அது இதுன்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம தான் 365 டேஸும் ரிலையன்ஸ்லேயே இருப்போமே, நமக்கு தெரியாத ஆஃபரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணலான்னு வந்தோம். இது பத்தாது நான் வந்து கொஞ்சம் கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோவில் எதெல்லாம் உண்மையாகவே ஆஃபரில் இருக்குது, எதெல்லாம் வந்து நார்மல் ரேட்டில் தான் இருக்குன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிலையன்ஸில் போனீங்களா லாண்ட்ரி லிக்விட்ஸ், ஹேண்ட் வாஷஸ் இதெல்லாமே நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நீங்கள் ஆன்லைன் ப்ரைஸோடு கம்பேர் பண்ணும்போது ஒரு 100 or 150 rupees இங்கே கம்மியாகவே இருக்கும். சோப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் 6, பேக் ஆஃப் 4 எல்லாம் வந்து ஆன்லைன் ப்ரைஸஸ் விட இங்கே கம்மியாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய வேர் ஹவுஸ்ன்றதுனால லைக் எலக்ட்ரானிக்ஸ், அப்ளையன்சஸ், பேன்ஸ் எல்லாமே இதில் வச்சுருந்தாங்க. அண்டு வந்து இங்கே வந்து நிறைய சாஃப்ட் டாய்ஸ் கலெக்ஷனும் வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்துருந்தப்போ இந்த சாஃப்ட் டாய்ஸ் வந்து 50% ஆஃப் ரேஞ்சில் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்தா அது எம்ஆர்பி ப்ரைஸே வந்து 500 அப்படி போட்டிருக்கு. அதில் வந்து 50% மைனஸ் பண்ணினா 250 ருபீஸ். இது நார்மல் ரேட்டு தான். இது எனக்கு இன்னும் இது ஆஃபர் மாதிரி தெரியல. பட் அதே மாதிரி கொஞ்சம் டாய்ஸும் டஸ்டடாக இருந்தது. 250க்கு வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம் நம்ம இங்கே. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய கேசரோல் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இருக்க கேசரோலோட ப்ரைஸ் வந்து 299 ருபீஸ். இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச 2 லிட்டர் 3 லிட்டர்ஸ் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கேசரோலியோட ப்ரைஸ் வந்து 399 ருபீஸ். இது வந்து 4 லிட்டர் பிடிக்கும். இங்கே வந்து mixer jars, blenders, toasters, fridge இந்த மாதிரி அப்ளையன்சஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பலாம் வச்சில்ல, செலக்டிவான பிராண்ட், செலக்டிவான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ஐடியா வேணும்னா வேணால் வந்து இங்கே செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ரிலையன்ஸில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஜார்ஸ்லாம் இருக்கும். டிமார்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ரிலையன்ஸ்லேயும் வந்து இங்கே glass jars, glass containers, glass bowls எல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே இருக்கும். டிமார்ட் கம்மாட்டுக்கும் இதுக்கும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ரைஸ் தான் இருக்கும். இந்த கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸில் வச்சுருந்தாங்க. இது எனக்கு தெரிஞ்ச நியூன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சப்போஸ் கிஃப்ட் பண்ணுறோன்னா ஒரு பேக் ஆஃப் 6 அந்த மாதிரி கூட வாங்கி நம்ம கிஃப்ட் பண்ணலாம். அது ஒரு ஐடியா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி பீர் மக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. பீர் மக்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியாக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த ஹேண்டில். இது பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ். இது நல்ல ஒரு பெரிய பீர் மக்கு. அண்ட் வந்து இந்த ஒரு ஸ்கெலிட்டன் மாடலில் இருக்க ஒரு பீர் மக் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து 100 ருபீஸ். ஆக்சுவலாக இது பை ஒன் கெட் ஒன்று, ஒன்று வாங்கினீங்கன்னா 100 ருபீஸ். பார்க்குற இந்த சோப் டிஸ்பென்சர் வந்து இது எனக்கு தெரிஞ்ச நியூ கலெக்ஷன். இது வந்தோட ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ். இந்த குட்டி கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா இது வந்து 89 ருபீஸ். மோஸ்ட்லி ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹோம் ஒன் கண்டெய்னர்ஸ் வச்சுருப்பாங்க. இது பார்த்ததுன்னு சஞ்சீவ் கபூரோட கண்டெய்னர்ஸ் வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
அப்புறம் யூஸ்வலாக காஃபி மக்ஸ் இருக்கும். காஃபி மக்ஸ் வந்து டிமார்ட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகவே இருக்கும். டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 99, 29 ருபீஸ்லேயே செராமிக் கப்ஸ் இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ், நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் இங்கே தாராளமாகவே வாங்கலாம். குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஃப்ரீசர் சேஃபாகவும் இருக்கும், மைக்ரோவேவ் சேஃபாகவும் இருக்கும். இது எல்லாமே ஒரு நார்மல் கலெக்ஷன் தான். இந்த குட்டி பவுல் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்ச நியூ கலெக்ஷனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 89 ருபீஸ். இன்னொன்று இந்த கண்டெய்னர், இதில் வந்து பார்ட்டிஷன் வச்ச மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 399 ருபீஸ். ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்றது எல்லாமே நார்மல் கிளாஸ் கண்டெய்னர், இது எப்பயுமே இருக்கிறது தான். 99 ருபீஸ், 129 ருபீஸ், 200 ருபீஸ்க்குலாம் வந்து நம்ம கெப்பாசிட்டி பொறுத்து ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கும். இது கிளாஸ் கண்டெய்னர்லேயே ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி நியூ எடிஷனாக போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஒயிட் போர்ட்ஸ் எல்லாமே 199. இதோட அட்வான்டேஜ் என்னென்னா இது ஃபுல்லாகவே மேக்னெட்டிக் போர்டு. இது கூட வந்து ஒரு பென் அண்டு 2 மேக்னெட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து ரைட்டிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக வீட்டில் கொடுக்கலாம். இல்லை நம்ம ஆஃபீஸ் பர்ச்சேஸ்க்கும் நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இது யூஸ்வலாக இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூவிங் கண்டெய்னர்ஸ் தான். இது கீழே ரோலர்ஸோடவே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 599 ருபீஸ். இது வந்து டிமார்ட்லேயும் இருக்குது. இது இங்கே ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் அண்ட் பிராண்ட் வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்கும். ஆஃபர்னால் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் வந்து 40 ருபீஸ், 39 ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது பிளாஸ்டிக் பாட்டில்ஸ். அதே மாதிரி glass bottles, stainless steel bottles இதெல்லாம் இருக்கும். மோஸ்ட்லி நான் பிளாஸ்டிக் பாட்டில்ஸை ப்ரிஃபர் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். மோஸ்ட்லி நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒரு காப்பர் ஒரு கிளாஸ் பாட்டில்ஸை யூஸ் பண்ணுங்கள். ரிலையன்ஸில் போனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரேஸு, இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக வச்சுருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 129, 99 ருபீஸ் தான். பேஸ்கெட்ஸ்லேருந்து எல்லாமே அழகாக வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து நீங்கள் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இது எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஆக்சுவலாக நான் இந்த ஒரு வீடியோவில் வந்து இது 99 ருபீஸ் பார்த்ததுனால தாங்க வந்தேன். ஆனால் பட் இது வந்து 99 ருபீஸே இல்லை. இந்த பேஸ்கெட், இந்த பேக் ஆஃப் 3 பேஸ்கெட் வந்து 229 ருபீஸ். இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. அண்ட் இந்த ரவுண்டு பேஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 99 ருபீஸ். ரவுண்டு பேஸ்கெட் வந்து எல்லாம் பேக் ஆஃப் 3 இருக்குது. பேக் ஆஃப் 3 வந்து 99 ருபீஸ்.
ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா baskets, glasswares, glass bowl, glass containers, அப்புறம் லாண்ட்ரி லிக்விட், ஹேண்ட் வாஷஸ், மற்றபடி இந்த மாதிரி பெரிய பெரிய நம்ம பேக்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸஸில் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வந்து தாராளமாகவே இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம் கம்பேர் டு ஆன்லைன் ப்ரைஸஸ். ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மவுத் ஃப்ரெஷ்னர் ஷாப்பும் போட்டிருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது ஆனால் தனி பே தான், நம்ம ரிலையன்ஸ் பில்லோட சேராது.
இந்த வீடியோவில் க்ராசரிஸை தவிர்த்து மற்றது எதெல்லாம் வந்து ஆஃபரில் இருக்குன்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிடச்சிருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you for வாட்சிங்.